இன்னைக்கு நான் சொல்ல போற கதை இரண்டு விதமான மக்களுக்கு பொருந்தும். இதுல முதல் வகை மக்கள் பத்தி பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு படிக்க ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனா அவங்களோட ஏழை காரணமா தன்னோட மிகப்பெரிய கனவா நினைச்ச படிப்பை அவங்களால அடைய முடியாம போயிருக்கும். அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு காலம் பூரா நம்மளால படிக்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் ஒரு ஓரமா இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இந்த கதை என்ன உணர்த்தும்னா, வெறும் ஸ்கூல் காலேஜ் போய் புத்தகத்தை படிக்கிறது மட்டும் அறிவு செல்வத்தை தந்துடாதுன்னும், நம்ம வாழ்க்கை பயணமே நமக்கு ஒரு மிக சிறந்த குருவா இருந்து தேவையான பாடங்களை சொல்லி தரும்னும், அந்த மாதிரி பாடங்களை நம்ம எப்படி விழிப்புணர்வா இருந்து அதை கவனிச்சு கத்துக்கிட்டு வாழ்க்கையில ஒரு வெற்றிகரமான ஆளா மாறுறதுன்னு சொல்லி தரும். இரண்டாம் வகை மக்களை பத்தி பார்த்தோம்னா, ஒரு சில பேரு நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்றவங்களும் அவங்களாதான் இருப்பாங்க. புத்தக பாடத்தை படிச்சவங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை படிக்க தெரியாது. இதனால அவங்க வாழ்க்கையவே தப்பான பாதையில கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இதனாலேயே என்னதான் அவங்க நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய வேலையில இருந்தாலும் நல்லா சம்பாதிச்சாலும் நிறைய பேர் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கிறதே இல்லை. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு இந்த கதை என்ன உணர்த்த போகுதுன்னா, படிப்புன்றது வெறும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்ல, தான் வாழ்க்கைய நிம்மதியாவும் சந்தோஷமாவும் சரியான பாதையில கொண்டு போகிறதுக்கும் வாழ்க்கை அனுபவத்தின் மூலமா கத்துக்கிற அறிவு எவ்வளோ முக்கியமானது அப்படின்ற காட்டுற வகையில தான் இருக்க போகுது. ஸோ மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to my channel. நான் உங்கள் அன்பான இஷ்யூ. ஒரு ஊர்ல இயற்கை வளம் நிறைஞ்ச அழகான ஆறுகள் மலைகள் சூழ்ந்த ஒரு காட்டுக்குள்ள மடம் இருந்துச்சு. அங்க ஒரு குருவும் அவரோட சீடர்களும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த இடம் எப்பவுமே இனிமையான பறவைகளோட சத்தங்களாலையும் இனிமையான வருடுற தென்றல் காற்றுகளாலையும் சூழ்ந்திருந்தது. இந்த மாதிரி ரம்யமான இடத்துல தினமும் இவங்க எல்லாரும் நிம்மதியா தியானம் பண்ணியும் வாழ்க்கைக்கு தேவையான கல்விகளை கற்றும் வாழ்ந்து வந்தாங்க. இதே போல நாட்கள் போக ஒரு நாள் ஒரு அழகான மாலை பொழுதுல ஒரு சீடன் தான் குரு கிட்ட இப்படி கேக்குறான். குருவே, நீங்க இன்னைக்கு வர உங்களோட குருவை பத்தி எங்களுக்கு சொன்னதே இல்லை. அவர் யாரு, உங்களுக்கு அவர் என்ன மாதிரியான பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்குன்னு கேக்குறான். அதுக்கு அந்த குரு இப்படி சொல்றாரு, எனக்கு ஒரு குருன்னு மட்டும் இல்ல, எனக்கு நிறைய குருக்கள் இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருந்தும் நான் ஒவ்வொரு வாழ்க்கை பாடத்தை கத்திருக்கேன். ஏன் என்னோட வாழ்க்கை பயணமே எனக்கு ஒரு குருதான்னு சொல்லிட்டு இப்போ சீடர்களுக்கு அவரை பத்தின கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னோட ஆன்மீக ஞானம் தொடங்கின காலகட்டத்துல என்கிட்ட இருந்த ஒழுக்கத்து மேலையும் அறிவாற்றல் மேலையும் நானே ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டேன். இப்படியே நாட்கள் ஓட ஒரு நாள் ஒரு சின்ன பையன் கையில ஒரு விளக்கு எடுத்துட்டு கோவிலை நோக்கி போயிட்டு இருந்தான். அப்போ அந்த பையனை சோதிச்சு என்னோட அறிவு திறமைய அவனுக்கு காட்டணும்னு நினைச்சேன். அந்த பையன்கிட்ட போய் நான் இப்படி கேட்டேன், தம்பி, நீ கையில வச்சிருக்கியே ஒரு விளக்கு, அதுல இருக்கிற வெளிச்சம் எங்க இருந்து வருதுன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
அடுத்த நொடியே அந்த பையன் அந்த விளக்க ஊதி அணைச்சிட்டு, இப்போ இதுல வெளிச்சமே இல்ல, அது எங்க போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு என்ன கேட்டான். அதை கேட்ட நான் வாயடைச்சு போயிட்டேன். அப்போதான் எனக்கு என்னோட அறிவு மேல எவ்வளோ தற்பெருமையும் ஆணவமும் வச்சிருந்தேன்னு புரிஞ்சுது. அந்த சின்ன பையன் அவ்வளோவா எதுவும் பேசாமலேயே எனக்கு ஆழமான உண்மை என்ன அப்படின்றத காட்டினான். ஞானம்ன்றது அதிகமா பேசுறதன் மூலமாவோ கடினமான யோசனைகளாலேயோ வரதில்லை. ஒரு சில நேரங்கள்ல ஒரு சாதாரண சூழல்ல கூட உண்மையான கேள்விகளை முன்வைக்கிறதன் மூலமா எதிர்பாராத விதமா கூட அந்த ஞானம் யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம். இப்படிதான் அந்த சின்ன பையன் எனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்து கொடுத்த குரு ஆனான். ஒரு மனிதனுக்கு எப்போ தான் அப்படின்ற அகங்காரம் அழியுதோ அப்பதான் அவன் வாழ்க்கை பாடங்களை கத்துக்க தயாராகிறான் அப்படின்றத அந்த பையன் மூலமா நான் கத்துக்கிட்டேன். அன்னைய தினத்துல இருந்து நானும் ஒரு சாதாரண நபர் தான் அப்படின்ற புரிதலுக்கு வந்து என்னை சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாவும் என் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கத்துக்க ஆரம்பிச்சேன். இப்படியே பல மாதங்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் நான் காட்டு வழியா அடுத்த ஊருக்கு பிரயாணம் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு நாயை பார்த்தேன். அதுக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சு. அதனால அங்க இருந்த ஒரு ஆற்று தண்ணிய குடிக்கிறதுக்காக போச்சு. ஆனா அந்த தண்ணியில தன்னோட பிம்பத்தை பார்த்துட்டு அது இன்னொரு நாயின்னு நினைச்சு பயந்து போய் தண்ணி குடிக்காமலேயே பயந்து ஓடி வந்துடுச்சு. ஆனாலும் அதுக்கு கொடூரமான தாகம் இருந்ததால இதே மாதிரி தண்ணி கிட்ட போறதும் அதோட பிம்பத்தை பார்த்து பயந்து வர்றதுமாவே இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட மொத்த தைரியத்தையும் ஒண்ணு திரட்டின அந்த நாய் இனி என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்னு அந்த ஆற்று தண்ணியில குதிச்சுது. பிறகு அது தாகம் தீர தண்ணிய குடிச்சு அங்கிருந்து சந்தோஷமா வாலாட்டிட்டே போயிடுச்சு. அன்னைக்கு நான் அந்த நாய்கிட்ட இருந்து இன்னொரு முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்டேன். மனுஷனோட பயம்ன்றது அவன் மனசுல தோன்ற ஒரு பிம்பம் மட்டும்தான். அத தைரியத்தோட எதிர்கொண்டோம்னா பயத்தை நம்மளால ஜெயிக்க முடியும். இப்படிதான் அந்த நாய் எனக்கு இரண்டாவது குருவானது. அதன் பிறகு ஒரு நாள் ரொம்ப நேரம் பிரயாணம் பண்ணி நடு ராத்திரி ஒரு கிராமத்தை அடைஞ்சேன். இரவு நேரம்ன்றதால அங்க ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்ல. கொஞ்ச தூரம் நடந்து போன பிறகு ஒரு சித்தாள் வீட்டு செவுரை உடைச்சு ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் நான் இப்படி கேட்டேன், தம்பி இங்க கோவில் எங்க இருக்குன்னு வழி சொன்னீங்கன்னா நான் அங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்குவேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் இப்படி சொன்னான், நான் ஒன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி சித்தாள் கிடையாது, நான் ஒரு திருடன். உங்களை பார்த்தா ரொம்ப சோர்வா இருக்கிறீங்க, நீங்க வேணா என்னோட வீட்லயே கொஞ்ச நாள் இருந்து தங்கிட்டு போங்கன்னு சொன்னான். நானும் அவன் வீட்டுல போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு இருந்தேன். அவனோட செயல்களை கவனிக்க ஆரம்பிச்சேன். தினமும் இரவு அவன் திருட போறதுக்கு முன்னாடி தெய்வத்தை மனசார வணங்கிட்டு தான் போவான். அவன் கொள்ளையடிக்கிறது யாரெல்லாம் ஏழைகளை அநியாயமா ஏமாத்தி அதன் மூலமா செல்வத்தை சேர்த்து பணக்காரங்களா ஆனாங்களோ அவங்க வீடுகள்ல மட்டும்தான். அவன் தினம் தினம் வீடு திரும்பும் போது என்கிட்ட இதை தான் சொல்லுவான், இன்னைக்கு என்னோட வேலை வெற்றிகரமா முடியல, ஆனா கண்டிப்பா நாளைக்கு நான் வெற்றியோட திரும்புவேன்னு சொல்லி விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான்.
சில நாட்களுக்கு அப்புறம் அவன் சொன்ன மாதிரியே நிறைய நகைகளை கொள்ளையடிச்சிட்டு வந்தான். அப்போ அவன் முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷமும் மனநிறைவும் இருந்துச்சு. அப்போ அவன் கிட்ட இருந்து நான் ஒரு பாடத்தை கத்துக்கிட்டேன். நம்ம ஒரு இலக்கை நோக்கி முயற்சி பண்ணிட்டே இருக்கும்போது எத்தனை தோல்விகள் இடையில தடையா வந்தாலும் மனசை மட்டும் விட்டுறக்கூடாது. விடாமுயற்சியோட போராடினா நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும்னு. ஆனா அவன் போற பாதை தப்பா இருந்ததால அவனை இந்த திருட்டு தொழிலை விட்டுற சொல்லி அறிவுரை சொன்னேன். அவனும் நான் சொன்னதை மதிச்சு அந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு நல்ல தொழிலை தொடங்கி அதன் மூலமா உழைச்சி சம்பாதிக்க ஆரம்பிச்சான். இப்படிதான் ஒரு திருடன் எனக்கு மூன்றாவது குருவானான்னு கதையை சொல்லி முடிக்கிறாரு. இப்போ தன்னோட சீடர்கள் கிட்ட குரு இப்படி சொல்றாரு. அந்த சின்ன பையன், நாய், திருடன் இவங்க மூணு பேருமே எந்த புத்தகங்களையும் சொல்லி தராத முக்கியமான வாழ்க்கை பாடங்களை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. வாழ்க்கை பாடங்களை இப்படி எதிர்பார்க்காத வகையில தான் நம்மளால கத்துக்க முடியும். நம்ம வாழ்க்கை தான் நமக்கு மிகப்பெரிய சிறந்த குரு. நம்ம அதெல்லாம் கூர்ந்து கவனிச்சு அந்த பாடங்களை கத்துக்கிட்டு அதன்படி நடந்து வந்தோம்னா நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஞானத்தை நம்ம வாழ்க்கையே நமக்கு கொடுக்கும்னு சொல்றாரு. நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சில பாடங்கள் புத்தகம் மூலமாவோ ஆசிரியர்கள் மூலமாவோ கிடைக்கிறது இல்ல. அது நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத நேரங்கள்ல நடக்கும். அது ஒரு பறவை மூலமாவோ விலங்கு மூலமாவோ ஏன் நமக்கு பிடிக்காதவங்க மூலமாவோ கூட கத்துக்கலாம். இந்த கதையில பார்த்த அந்த சின்ன பையனோ நாயோ திருடனோ பெரிய ஞானிகள்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஜீவன்கள் தான். ஆனா அவங்க அந்த குருவுக்கு முக்கியமான பாடங்களை கத்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். அதை அனுபவிச்சு நம்ம கடந்து போகும்போது பல தருணங்கள்ல பல பேர் மூலமா நமக்கு வேண்டிய பாடத்தை கத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில வாங்குற ஒரு சில அடிகளும் ஒரு சில மனிதர்கள் தர வழிகளும் ஒரு ஞானி நமக்கு பாடம் சொல்லி தரதை விட அதிகமாவே நமக்கு வாழ்க்கையை பத்தி சொல்லி தரும். ஏன்னா நம்ம புத்தகத்துல படிக்கிற விஷயங்களை கூட ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மறந்துருவோம். ஆனா வாழ்க்கையில அடிபட்டு கத்துக்கிற பாடத்தை சாகர வர மறக்க மாட்டோம். ஒரு துரோகம் நம்பிக்கையோட மதிப்பு என்னன்னு சொல்லித்தரும். ஒரு தொழில் நஷ்டம் நம்ம அதுல என்ன தப்பு பண்ணோன்றத சொல்லித்தரும். நம்மளோட கஷ்டகாலம் நம்மளோட உண்மையான உறவுகள் யாரு அப்படின்றத காட்டித்தரும். ஆனா இது எல்லாத்தையும் நம்ம கத்துக்கணும்னா நம்ம மனசு அதுக்காக திறந்து வச்சிருக்கணும். நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, நான் தான் அறிவாளின்ற அகந்தையில இருந்தா நம்ம அன்றாட வாழ்க்கையில வர பாடத்தை நம்ம கத்துக்க தவறிடுவோம். நாம எப்போ எல்லாத்தையும் கத்துக்கணும் அப்படின்ற முயற்சிக்கு வரோமோ அப்போ நம்ம வாழ்க்கையில வர ஒவ்வொரு நொடியும் நம்ம முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளா அமையும். அனுபவத்தின் மூலமா நம்ம கத்துக்கிற பாடம் நம்ம வாழ்க்கையில செய்யற தவறுகளை குறைச்சிடும். ஆனா அப்படி கத்துக்க தவறிட்டோம்னா நம்ம பண்ண தப்பையே தான் திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருப்போம். சோ மக்களே, இன்னையில இருந்து உங்க வாழ்க்கை பாடத்தை நீங்க கூர்ந்து கவனிச்சு கத்துக்க ஆரம்பிங்க. அதை வச்சு வாழ்க்கையில முன்னேறவும் ஆரம்பிங்க. ஞானம்ன்றதோ அறிவுன்றதோ எனக்கு எல்லாமே தெரியும்னு மத்தவங்களுக்கு காட்டிக்கிறதுல இல்ல.
நம்ம வாழ்க்கை லட்சியத்தையும் பயணத்தையும் தங்கு தடை இல்லாம தெளிவான பாதையில நம்மளை கூட்டிட்டு போகிறதுக்காக தான். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.